வணக்கம் நண்பர்களே விஜய் பிரயாக் பேசுகிறேன் இப்போ வந்து லட்சாதிபதியாகிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இது ஹவு டு பி எ மில்லியனர் மில்லியனர் சீரிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மொத்தம் ஆறு பாயிண்ட்டு சொல்லான்னு நினச்சேன் அஞ்சு பாயிண்ட் ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் டிப்ஸு என்ன வேணுமோ அதில் மட்டும் ஃபோக்கஸாக இருங்க டைவர்ட் ஆகாது எந்த ஒரு மீடியா ஹைப்புக்கும் மயங்காதீங்க ரெண்டாவது கோல் ஒரேன்டாக இருங்க அதை டாஸ்க் அப்புறீங்க எது பண்ணாலும் விளக்குகள் வைங்க மொபைலோ காரோ டூ வீலரோ எந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணாலும் அது ஒரு இலக்கு வச்சு இதை அடைஞ்சா மட்டும் பண்ணுவேன்னு நம்புங்க மூணாவது செலவு பண்ணாதீங்க முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லியிருக்கேன் அடுத்தது ஸ்டாப் பண்ணாதீங்க லேர்னிங்ஸை நிறுத்தவே நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறேன் லேர்னிங்ஸ் ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன் அதாவது லேர்ன் பண்ணுங்க அடாப்ட் பண்ணுங்க மெயினாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் அஞ்சாவது பாயிண்ட் திங்க் பிக் பெருசாக திங்க் பண்ணுங்க டெக்ஸாஸின் ஸ்டோரி சொல்லுவேன் நம்ம தான் உலகத்தை ஆளும் வர்க்கம் உலகத்தை இனம் உலகத்தை ஆள போகிற இனம் நம்ம ஒரு பிஸ்னஸ் தமிழர்கள் கோ குளோபல் என்னோட தாரக மந்திரம் ஒவ்வொரு தமிழ் ஒவ்வொரு இளைஞனும் பிஸ்னஸ் பண்ணணும் ஒருத்தன் வந்து பார்ட் டைம் ஜாப் ஏதாவது ஒன்று பண்ணணும் வேலைக்கு போறீங்களா ஏதாவது ஒன்று பண்ணணும் ஃபுல்லாக பிஸ்னஸ் ஓனர்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்களா இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அதுக்கு மூன்று காரணங்கள் இருக்குது ஒன்று வந்து ஒரு பிஸ்னஸை நம்பாதீங்க நான் சொல்ல தான் மல்டிபிள் சோர்ஸஸ் ஆஃப் இன்கம் ஒரு பிஸ்னஸை நம்பி நாளைக்கு அது எதாவது காரணங்களால் ஸ்டக்காச்சு அப்படின்னா நமக்கு கை கொடுக்க இன்னொரு பிஸ்னஸ் இருக்கணும் சரியா ஒன்றை கட்டி எழுதக்காதலாம் போதும் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் இப்போ ட்ரெண்டில் அதனால என்ன பண்ணுங்கள் ஸ்டார்ட் வித் அனதர் ஒன் ரைட் அது உங்களோட கெப்பாசிட்டி இதுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா கொஞ்சம் பணம் இல்லாமல் ஆரம்பிக்கலாம் கொஞ்சம் பணம் இல்லை நிறைய பணம் அது வந்து உங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்த விஷயம் ரைட் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஆறாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மில்லிடன் ஆகிறது என்ன பண்ணலாம் அப்படின்னா அட்டென்ஷன் க்ரியேட்டராக நம்ம மாறணும் அது என்ன அட்டென்ஷன் க்ரியேட்டர் மக் மக்களுடைய மைண்ட் செட்ல நம்ம இருக்கணும் மக்களை வந்து நம்ம அட்ராக்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அது அட்டென்ஷன் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அதுதான் அப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னா இது ஏன் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் சி கியூபி கூட சக்சஸ் நான் சொல்லுவேன் என்னோட ஒர்க் ஷாப்பில் அதுல நான் சொல்லும்போது வெற்றி வரணும்னா இந்த மூணு விஷயத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறேன் அதில் மெயினான விஷயம் என்னன்னா பீப்புள் புள்ளராக மாறுங்க அப்படின்னா புல்லாம் இழுக்கிறது பீப்புளெலாம் மனிதர்கள் மனிதர்கள் எப்படி இழுக்கிறது மணி மணி மணிப்புள்ளராக நீங்கள் மாறணும் அப்படின்னா பீப்புள் புலராக முதல்ல மாறணும் மக்கள் தான் பணம் அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது மக்களை வச்சு தான் மனம் சம்பாதிக்க முடியும் அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அதுதான் சொல்கிறேன் பிஸ்னஸில் ஜெயிக்கணும்னா ரெண்டு விஷயங்கள் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் ஒன்று ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் பர்ஃபெக்டாக இருக்கணும் பக்காவனால இருக்கணும் நீங்கள் ஃபினான்ஸ்னால் என்னென்னு தெரியணும் அது நிதி நில மேலாண்மை தெரியாமல் நீங்க குடிச்சா ஆக முடியாது ரெண்டாவது விஷயம் பீப்புள் மேனேஜ்மெண்ட் மனிதர்களை கையாளும் திறன் கலை தெரியலன்னா கண்டிப்பா பெரிய முடியும் இது ரெண்டும் பிப்டி பிப்டி ஏன்னா நிறைய சாம்ராஜ்யங்கள் வந்து ஏதாவது ஒன்னு சரியில்லாமல் ஆகிடும் ரைட் அப்ப என்ன பண்ணணும் சில பேர் புக்ஸ் ஏதாவது கேட்குறாங்கன்னா நான் சொல்ற புக்ஸ் என்ன அப்படின்னா மக்களை கையாளும் கலை அப்படின்னு ஒரு அட்டகாசமான ஒரு புக் இருக்கு மக்களை கையாளும் கலை அல்லது இன்னொரு புக்கு ரெண்டாவது புக்கு மக்களை கையாளும் திறன் இதெல்லாமே ரொம்ப ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சின்ன சின்ன குட்டி புக்ஸ் இந்த ரெண்டு திருப்பி சொல்றேன் மக்களை கையாளும் கலை மக்களை கையாளும் திறன் பீப்புள்